அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இரண்டாம் நிலை காவலத்திற்கான நோட்டிஃபிகேஷன் வந்து விரைவில் வரப்போகுது. அஃபிஷியல் வெப்சைட்லேயே வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களாம் பார்த்துருப்பீங்க. அப்ளை பண்ணுறதுக்கு தேவையான டாக்குமெண்ட்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்கன்னு சொல்லி அவங்க ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க வெப்சைட்டில். ரைட்டா? நாமளும் வந்து வீடியோ வந்து கொடுத்துருப்போம், நீங்களும் பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோ போட்டதுக்கப்புறம் age limit சார்ந்து நீங்கள் டவுட் கேட்டிருந்தீங்க, அதுக்கான வீடியோ நான் வந்து போட்டிருப்பேன். ஸோ உங்களுக்கு ஏஜ் பிசிக்கு வந்து age limit என்ன பண்ணுறதை நீங்கள் அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சேனலில் வந்து இருக்கும். ரைட்டா? அல்லது வெப்சைட்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. அல்லது ப்ரீவியஸ் நோட்டிஃபிகேஷன் பார்த்தா கூட நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோவில் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் எவ்வளோ உயரம் இருக்க வேண்டும், chest மெஷர்மெண்ட்டு எவ்வளோ இருக்கணும் அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். இது எதுக்காக பார்க்கணும் அப்படின்னா, நீங்கள் பிசி எஸ்ஐக்கு படிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த உயரம் chest மெஷர்மெண்ட்லாம் தெரியாமல் படிக்க மாட்டீங்க, உங்களுக்கு தெரியும். ஆனால் ஒரு நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது அப்படின்னும் போது நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணுவாங்க. அவங்க எல்லாருமே போலீஸ் எக்ஸாம் எஸ்ஐ எக்ஸாம் படிக்கிறவங்களா இருக்க மாட்டாங்க. ஜஸ்ட்டு 10ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருப்பாங்க, ஏதோ ஒரு கவர்மெண்ட் ஜாப் நோட்டிஃபிகேஷன் வருதுன்னு சொல்லி அப்ளை பண்ணுறவங்களும் இருப்பாங்க. அல்லது டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரண்ட் போலீஸ் எக்ஸாம்னா என்னென்னு கூட தெரியாது, அதுக்கு உயரம் chest மெஷர்மெண்ட்டு பற்றி வந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் இல்லாமல் டிஎன்பிஎஸ்சிக்கு படிச்சிருப்பாங்க, நல்லாவே படிச்சிருப்பாங்க. ஸோ மேபி குரூப் 4ல் வந்து ஸ்கோர் பண்ணாமல் போயிருக்கலாம், அல்லது குரூப் 2ல் வந்து பண்ண முடியாமல் போயிருக்கலாம். ஸோ அவங்களும் வந்து இதுக்கு அப்ளை பண்ணுவாங்க. ஆனால் வந்து இந்த உயரம் chest மெஷர்மெண்ட் வந்து சரியாக இருக்காங்களா, நாம் வந்து ஃபிசிக்கலுக்கு எலிஜிபிளா அப்படின்றது தெரியாமல் அப்ளை பண்ணிவிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, நமக்கு ரிட்டன் எக்ஸாமினேஷன் எழுதி மார்க் நல்லா ஸ்கோர் பண்ணிவிட்டு கட் ஆஃப் மட்டும் ஏற்றி விட்டுட்டு போயிடுவாங்க. ஸோ இதனால் பிசி எக்ஸாமுக்கு நம்பி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து கொஞ்சம் பாதிப்படைவாங்க. ரைட்டா? ஸோ கட் ஆஃப் அதிகமாக வரதுனால. ஸோ அதனால் வந்து இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த உயரம் chest மெஷர்மெண்ட் இருந்தால் மட்டும் இந்த பிசி எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் physical எலிஜிபிளாக இருந்தால் அப்ளை பண்ணுங்கள். அல்லது physical அதே மாதிரி பிசிஎஸ்ஐக்கு வந்து நீங்கள் physical போனால் நீங்கள் வந்து செலக்ட் ஆயிருவீங்க, அதுக்கான ப்ராக்டிஸ் கூட பண்ணுவோம் அப்படின்ற பட்சத்தில் அப்ளை பண்ணுங்கள். சும்மா எழுதி பார்க்கலாம், ஏதோ ஒரு எக்ஸாம் வந்து நானும் அப்ளை பண்ணுறேன்னு சொல்லி சும்மா அப்ளை பண்ணுறது. ரைட்டா? ஸோ ஜஸ்ட் வந்து சும்மா அட்டன் பண்ணி பார்க்குறது, அந்த மாதிரி மட்டும் நீங்கள் தயவுசெய்து இந்த எக்ஸாமுக்கு வந்து யாரும் அந்த மாதிரி அப்ளை பண்ண வேண்டாம். ஓகேங்களா? சரி, இப்போ ஆண்களுக்கு எவ்வளோ உயரம் இருக்கணும் அப்படின்னா, நீங்கள் OC, BC, BC Muslim, MBC, DNC குறைந்தபட்ச மினிமம் வந்து 170 சென்டிமீட்டர் இருக்கணும். ரைட்டா? ஸோ அதுக்கு மேலே நீங்கள் இருக்கலாம். ஆனால் 170க்கு கீழே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எலிஜிபிளே கிடையாது. ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டலில் இல்லை நீங்கள் ஒரு டேப் வாங்கி கூட ஃப்ரெண்டு மூலியமாக கூட அளந்து பாருங்கள். 170 இருக்கீங்களான்னு செக் பண்ணுங்கள். இருந்தால் அப்ளை பண்ணுங்கள், இல்லைனா நீங்கள் அப்ளை பண்ண வேண்டாம் ஆண்கள். இதே எஸ்சி, எஸ்சி அருந்ததியர், எஸ்டி கேண்டிடேட் பார்த்தீங்கன்னா 167 167 சென்டிமீட்டர் குறைந்தபட்சம் இருக்கீங்களான்னு பாருங்கள். அதுக்கு மேலே இருந்தால் நீங்கள் வந்து தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? சரி, chest மெஷர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஆண்களுக்கு மட்டும்தான், பெண்களுக்கு கிடையாது. ஸோ நார்மலாக வந்து 81 சென்டிமீட்டர் இருக்கணும் மினிமம் அப்படின்றத சொல்கிறாங்க. விரிவடைய வேண்டியது பார்த்தீங்கன்னா 5 சென்டிமீட்டர் விரிவடைய வேண்டும். ஸோ ஒட்டுமொத்தமாக விரிவடையும் போது 86 சென்டிமீட்டர் வந்து இருக்கணும் அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த chest மெஷர்மெண்ட் வந்து உங்களுக்கு இருக்கான்றதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இருந்துச்சுன்னா அப்ளை பண்ணுங்கள், இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ண வேண்டாம். ஓகேங்களா? இதே பெண்களாக இருக்கீங்க அல்லது டிரான்ஸ்ஜெண்டராக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஓசி, பிசி, பிசி முஸ்லீம், எம்பிசி, டிஎன்சிலாம் குறைந்தபட்சம் நீங்கள் 159 சென்டிமீட்டர் இருந்தால் உங்களுக்கு போதுமானது. ரைட்டா? 159க்கு மேலே இருக்கலாம். ஆனால் 150க்கும் 59க்கும் கீழே இருக்கீங்கன்னா பெண்கள் வந்து தயவுசெய்து வந்து இதுக்கு அப்ளை பண்ண வேண்டாம். இதே எஸ்சி, எஸ்சி, எஸ்டி இருந்தீங்கன்னா குறைந்தபட்சம் உங்களுக்கு வந்து 157 சென்டிமீட்டர் வந்து நீங்கள் வந்து இருக்கணும் அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. ரைட்டா? ஸோ இந்த கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு இதுதான் குறைந்தபட்ச height. இதுக்கு மேலே தான் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இல்லைனா நீங்கள் அப்ளை பண்ண வேண்டாம். ஓகேங்களா? ஸோ எதுக்காக இந்த வீடியோலாம் போடுறோம்? இது வந்து சாதாரண ஒரு செய்தி தான். ஆனால் வந்து நிறைய கேண்டிடேட் என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் பார்த்துருப்பீங்க, வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா physical நிறைய பேர் ஆப்சென்ட் ஆவாங்க, அல்லது physical வந்து ரிஜெக்ட் ஆவாங்க. இந்த மாதிரி உயரம் இல்லை, chest measurement இல்லைன்னா ரிஜெக்ட் ஆவாங்க. ஆனால் வந்து நல்லா ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதனால் வந்து அடுத்த வாய்ப்பாக கொஞ்சம் ஒரு மார்க் 0.5 வந்து போலீஸ் எக்ஸாமுக்குன்னு படித்தவங்க வந்து நிறைய பேர் வந்து அந்த ஃபிசிக்கலுக்கு போக முடியாமல் ரிட்டன்லேயே ஃபெயில் ஆகிறதுக்கான சான்சஸ் நிறையவே நடந்திருக்கு. ரைட்டா? நான் ஒட்டுமொத்த கேண்டிடேட்டும் வந்து சொல்லலை, ஒரு சில பேர் இதெல்லாம் தெரியாமல் அப்ளை பண்ணி போடுறாங்க, எக்ஸாம் எழுதி மார்க் மட்டும் ஸ்கோர் பண்ணிட்டு போகிறதுனால. ஸோ இந்த செய்தியை வந்து உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ கிளிக் பண்ணி பார்க்கக்கூடிய நண்பர்கள், இந்த நான் சொல்லக்கூடிய இந்த உயரம் இருந்துச்சு, இந்த chest measurement இருந்துச்சுன்னா மட்டும் இதுக்கு வந்து பிசி எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணி அட்டன் பண்ணுங்கள். ரைட்டா? நீங்கள் போலீஸ் ஆகணுன்ற உங்களுக்கு கனவு இருக்குது, இதுக்கான ஃபிசிக்கல்லாம் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அப்ளை பண்ணுங்கள். சும்மா எழுதி பார்க்கலாமே, ஏதோ ஒரு நோட்டிஃபிகேஷன் வருது, 10ஆம் வகுப்பு நானும் பாஸ் பண்ணியிருக்கேன், நான் காலேஜ் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சும்மா அட்டன் பண்ணி பார்க்குறவங்க யாரும் வந்து இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ண வேண்டாம். இது எதுக்காகனா போலீஸ் எக்ஸாம், எஸ்ஐ எக்ஸாமுக்கு மட்டும் நம்பி படிக்கக்கூடிய மாணவர்களை வந்து அது அஃபெக்ட் பண்ணும். ரைட்டா? இது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் மாதிரி வந்து இது கிடையாது. ஓகேங்களா? ஸோ அதை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோ நாங்கள் மேக் பண்ணோம். நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா winxclass Academy நம்ம வந்து பிசிக்கு வந்து டெஸ்ட் பேஜுக்கான admission வந்து போயிட்டுருக்கு. நீங்கள் பிசிக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க இந்த வீடியோ கிளிக் பண்ணி பார்க்குறீங்க அப்படின்னா, ஸோ அகாடமி நம்பர் 8012781561, 8012781561. இது நம்மளுடைய வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் நம்பர். ஸோ நீங்கள் பிசிக்கு வந்து படிக்கிறீங்க, டெஸ்ட் பேட்ச் போடணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி கேட்டிங்கன்னா அவங்க விவரங்கள் கொடுப்பாங்க. ஷெடியூல் வந்து நம்ம ஏற்கனவே வந்து சேனலில் வந்து போட்டிருப்பேன். ஸோ அதை பார்த்துட்டு நீங்கள் உங்களுக்கு ஓகே அப்படின்ற பட்சத்தில் வந்து நம்ம டெஸ்ட் பேட்சில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. படிக்க தேவையான மெட்டீரியல் நம்ம பிடிஎஃபாக வந்து கொடுத்துருவோம். சைக்காலஜிக்கு எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவும் நம்ம வந்து கொடுத்துருவோம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.